தன்னானே தன்னானே
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Rednool Nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த டாரட் ரீடிங் வந்து நம்மளோட லைஃப்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரொம்ப அழகா துல்லியமாக கொடுக்கும். வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி ஒரு பிரச்சனைகளை தாண்டி வர்றது, ஒரு பிரச்சனைன்னு வந்தா அந்த இடத்துல தடங்கி தயங்கி நிற்காம நம்மளோட லைஃப்ல ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி போறதுன்ற ஒரு பர்ஃபெக்டான வழிகாட்டுதலாக நமக்கு ஒரு ஆன்சர்ஸை கொடுக்கக்கூடியது தான் டாரட் ரீடிங். ஸோ இப்போ வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான மெசேஜஸ் வந்து என்ன வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் டபுள் ஒன் டபுள் ஒன் அப்படின்றத டைப் பண்ணுங்கள். டபுள் ஒன் டபுள் ஒன்றது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து மீனிங் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு நல்ல மாற்றம், ஒரு புது விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய புது விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக ஃபேவர் ஆகிறது, அதில் உங்களோட எஃபர்ட் வந்து ரொம்ப பெட்டராக கொடுக்கறது, ஒரு குவாலிட்டி டைமை கொடுக்கறது, அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பார்க்கறது, இது எல்லாமே வந்து double one double one angel number meaning வந்து சொல்லக்கூடிய மெசேஜ். இதில் பார்த்துட்டு இருக்கவங்க கூட நிறைய பேர் டபுள் ஒன் டபுள் ஒன் நீங்கள் எங்கேயாவது பார்க்கலாம், அடிக்கடி பார்க்கலாம். நீங்கள் அடிக்கடி பார்த்தாலும் இதுதான் மெசேஜ். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த நம்பர் டைப் பண்ணுறப்போ உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படணும், இந்த புது வருடம் வந்து ரொம்ப அருமையான சேஞ்சஸை கொடுக்கணும், ஒரு நியூ ஸ்டார்டில் ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு சின்ன வேண்டுதலோடு double one double one type பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான மெசேஜஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். மகரம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் வருடம் எப்படி இருக்குன்றத டாரட் ரீடிங் மூலியமா பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மெசேஜ் பார்க்குறப்போ நான் உங்களுக்கு எவ்வளோ நேரம் கார்டு எடுத்து ப்ரே பண்ணி எடுக்கிறேனோ அந்த டைம் பீரியடில் டபுள் ஒன் டபுள் ஒன்னுன்ற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்கள். நீங்கள் டைப் பண்ணுறப்பவே மைண்டில் நினச்சிக்கோங்க ஒரு சின்ன ப்ரேயர், உங்களோட ஏஞ்சல்ஸை நினச்சி, உங்களோட குலதெய்வம் நினச்சி, உங்களோட இஷ்ட தெய்வம் நினச்சி double one double one type பண்ணுங்கள். ஒரு டைப் பண்ணுறப்பவே உங்களோட மைண்டில் இந்த வருஷம் ரொம்ப நல்ல சேஞ்சஸை வந்து கொடுக்கும், ஒரு புது ஸ்டார்ட்டை கொடுக்கும் நினச்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த நம்பர் மெசேஜோட மீனிங்கே அதுதான்.
ஓகே, மகரம் ராசி நேயர்களுக்கு வந்து இத்தனை நாளாக நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பண்ணீங்க, இந்த வேலை எனக்கு வரவே வராது, இது இந்த விஷயம் வந்து என்னால் பண்ணவே முடியல, எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சது வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக மாறும். உங்களை பார்த்து பல பேர் வந்து அந்த வேலையை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கில்ஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க. அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் ஒரு படிக்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, நாலஞ்சு தடவை வந்து என்னால் வந்து பாஸ் பண்ணவே முடியல அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் திருப்பி ஒரு பெரிய பெரிய Come Back வந்து கொடுப்பீங்க. உங்களால் இந்த வருடக்கூடிய வருடத்தில் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும், அதில் நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு லாங் டைம் முடியல முடியல முடியலன்னு சொன்ன எந்த விஷயமா இருந்தாலுமே சரி, இந்த வருஷம் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டோட வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு ரோல் மாடலாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களோட எனர்ஜி வந்து ஒரு நியூ ஸ்டார்டில் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட கால் பாதம் மண்ணில் படுற மாதிரி ஒரு கிரவுண்டடாக இருக்கிறதுக்கு பாருங்க. ஒரு அதாவது உங்களால் வந்து வாக்கிங் போக முடியும் அப்படின்னா உங்களோட செருப்பு கழட்டிட்டு தரையில் மண்ணில் இல்லை புல் தரையில் உங்களோட கால் பாதம் படுறத நீங்கள் அப்பப்போ வந்து பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயத்த வந்து லைஃப்பில் மாற்றி கொடுக்கும், நிறைய குழப்பங்களை தீர்க்கும். அந்த டைமில் நிறைய தாட்ஸ் வந்து ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ரொம்ப கிரவுண்டடாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு தெளிவான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. ஸோ எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ, இல்லை வீக்லி ஒன்ஸ் தான் வந்து உங்களுக்கு இதுக்கு உண்டான சான்சஸ் கிடைக்குதுன்னா உங்களோட கால் செருப்பு ஷூஸு சாக்ஸ் இல்லாமல் மண்ணில் படுற மாதிரி நடந்து போங்க, ஒரு சின்ன வாக் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய மாற்றங்களை அது கண்டிப்பாக கொடுக்கும். உங்களோட லைஃப்ல வந்து தேவையில்லாத தேர்ட் பர்சனோட எனர்ஜிஸ் வந்து நடுவில் நடுவில் அட்ராக்ட் ஆகும். ஸோ அதெல்லாம் இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு மூணாவது ஃப்ரெண்டாக வந்து ஒருத்தவங்க வந்து அங்கே ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தி விடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு நடுவில் அவங்கள பற்றி தப்பாக பேசுகிற மாதிரி யாராவது வந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்லேயே வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது தேவையில்லாமல் குழப்பங்களுக்கு நீங்களே வழிவகுக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு மூணு டே மெடிடேஷன்ஸ் பண்ணுறது, ஒரு பௌர்ணமி அன்னைக்கு உங்களோட கோயிலுக்கு போகிறது, அந்த அன்னைக்கு ஒரு சின்ன சின்ன மெடிடேஷன்ஸ் பண்ணுறதுலாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி பண ரீதியான விஷயங்கள்லன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து கொடுத்து வச்சு எதிர்பார்க்காத பண வரவு, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இன்கம், எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு சேலரி ஹைக்கு, இல்லை ஒரு ப்ரமோஷன், மொத்தத்தில் மணி ரீதியாக உங்களுக்கு ரொம்ப ஒரு எக்ஸ் அன்எக்ஸ்பெக்டட் பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலையில் வந்து பயங்கர பயங்கர ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு டைமே இல்லை, எனக்கு வந்து இப்போ மத்தியானம் கூட நான் சாப்பிடவே இல்லை, நான் அவ்வளோ பிஸியாக இருந்தேன், எனக்கு காலையில் சாப்பிட நேரம் இல்லை, அதனால சீக்கிரமாக நான் வேலைக்கு போயிட்டேன், அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்ஷன்ஸ் வந்து காட்டுவீங்க. அது படிக்கிறவங்க கூட எனக்கு டைமே இல்லை, நான் படிச்சுட்டு இருந்தேன், படித்ததில் மறந்தே போயிட்டேன், சாப்பாடு டைம் தாண்டிடுச்சு, அந்த அளவுக்கு அந்த எஃபர்ட் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து உங்களோட எஃபர்ட்டை காட்டக்கூடிய டைமு. ஸோ நீங்கள் அதை காட்டுங்க. அதோட எஃபர்ட்டோட பலன்லாம் வந்து இந்த வருஷம் கடைசியிலே பார்த்துருவீங்க. இல்லைன்னாலும் அடுத்த வருஷம் கடைசியில் நீங்கள் போட்ட எஃபர்ட் எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. சில நேரங்களில் வந்து உங்களோட மைண்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுட்டே இருப்பீங்க. ரொம்ப எதுவும் சொல்லணும்னு வந்து நினைக்கிறத கூட அப்படியே சொல்லி என்ன ஆக போகுது, வேண்டாம் வேண்டாம்னு அந்த மனசுக்குள்ளே வைக்கிற விஷயம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மனசுக்குள்ளே வைக்காதீங்க. நீங்கள் வெளிப்படையாக சொல்லிடுங்க. அது வந்து உங்களோட ஃபேமிலி விஷயமா இருக்கலாம், இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையா இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஓப்பன்னாக வந்து நீங்கள் பேசுங்க. அப்போ தான் வந்து அதுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் மனசுலேயே வச்சுட்டு இருக்கிறது எந்த கிளாரிட்டியும் வந்து கொடுக்க போகிறது இல்லை. உங்களோட ஃபுட்டு ரிலேட்டடான விஷயத்தில் இந்த வருஷம் வந்து ரொம்ப ஒரு கான்ஷியஸாக ஃபுட் ரிலேட்டடாக வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதாவது உங்களோட சாப்பாடு, நீங்கள் ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிறது, ஒரு பேலன்ஸ்டு டயட் இருக்கிறது, ரொம்ப ஒரு ரிப்பீட்டடாக சேம் ஃபுட்டையே சாப்பிடாம கொஞ்சம் ஒரு சேஞ்ச் பண்ணி எல்லா நியூட்ரிஷனும் கிடைக்கிற மாதிரி ஒரு பேலன்ஸ்டு டயட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு இன்னும் ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்த வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வில்லேஜ் விசிட்டு, கிராமத்து விசிட்டு, இல்லை ஒரு ரெசார்ட் மாதிரி ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து போகிறதுக்கு உண்டான சான்ஸ் ஏற்படும். இல்லை உங்களோட ஊரில் உங்களோட தாத்தா பாட்டி இருக்காங்க, நீங்கள் டவுனில் இருக்கீங்க, கிராமத்தில் வந்து உங்களோட தாத்தா பாட்டி இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க அப்படின்னா அங்கே போய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த விசிட் வந்து பண்ணுவீங்க இந்த வருஷம். ஸோ அந்த விசிட் வந்து ரொம்ப பழைய நினைவுகள் எல்லாம் உங்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அது மைண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸையும் கொடுக்கும், ஒரு அமைதியையும் வந்து உங்களுக்கு நல்லாவே கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து சில நேரங்களில் ரெண்டு வேலையும் நான் நான் பண்ணிடுவேன் நான் பண்ணிடுவேன்னு எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ரெண்டும் பாதி பாதியில் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நீங்கள் எந்த வேலை பண்ணீங்கன்னாலும் ப்ரியாரிட்டைஸ் பண்ணி ஒரு வேலையை உங்களால் சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ண முடியும், அந்த அளவுக்கு எஃபர்ட் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரு வேலையை ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டுமே நீங்கள் சொன்ன டைமை ஈக்குவலாக கொண்டுட்டு வந்து செஞ்சு காமிச்சிருவீங்க. பட் ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு ரெண்டையும் குழப்பி வந்து பண்ணீங்கன்னா அது டிஃபிகல்ட் டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ஸை கொடுத்துரும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் இந்த வருடத்திற்கு உண்டான மகர ராசி நேயர்களுக்கு உண்டான பலன்கள். Thank you.
தன்னானே தன்னானே.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?